அரசியல் அரங்கில் மிகவும் நெருக்கமான நட்பாக விளங்கும் பிரதமர் NarendraModi மற்றும் உள்துறை அமைச்சர் AmitShah இருவரின் அரசியல் பயணம் குறித்த விஷயம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் கடந்த 5 தசாப்தங்களாக இருவரும் இணைந்து பயணித்து வருகிறார்கள். இவர்களின் முதலாவது சந்திப்பு அகமதாபாத்தில் நடைபெற்றது. அப்போது RSS சார்பில் நடைபெற்ற கூட்டத்தின் ஏற்பாடுகளை பற்றி பேச வந்த மோடியின் பேச்சும் அவரது சிந்தனையும் மக்களை ஈர்க்கும் திறனும் இளம் அமித்ஷாவை ஆழமாக கவர்ந்தன. அந்த நாளிலிருந்து இருவருக்கும் இடையே உருவான உறவு அரசியல் பயணத்திற்கும் வழிகாட்டியாக அமைந்தது. 1980களில் congress ஆட்சியில் ஏற்பட்ட அலட்சியம், மக்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் குஜராத்தில் பாஜகவின் எழுச்சிக்கு வாய்ப்பான சூழலை ஏற்படுத்தின. அப்போது மோடி வடிவமைத்த நியாய யாத்திரை மக்கள் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்ற அந்த இயக்கம் பாஜகவிற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தது. 1995ஆம் ஆண்டில் பாஜக குஜராத் சட்டசபையில் முதன்முறையாக முழுமையான பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. கட்சி தொண்டர்களின் பட்டியல் கூட ஒழுங்காக இல்லை என்ற சூழலில் மோடி மற்றும் AmitShah மாநிலம் முழுவதும் சுற்றி உறுப்பினர் பதிவுகளை சீர்படுத்தினர். பூத், மண்டல, மாவட்ட அளவிலான அமைப்புகளையும் கட்டமைத்து பாஜகவின் வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளத்தை அமைத்தனர். 2014ஆம் ஆண்டின் பொதுத் தேர்தல் இவர்களின் அரசியல் திறமையை வெளிப்படுத்தியது. அப்போது AmitShah உத்தரப்பிரதேச பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். மோடியின் பிரபலத்தை களத்தில் வாக்குகளாக மாற்றுவது அவரது கடமையாக இருந்தது. நாடு மாற வேண்டும் என்றால் உத்தரப்பிரதேசம் மாற வேண்டும் என்ற நம்பிக்கையை மக்களிடம் விதைத்து 80 தொகுதிகளில் 71 இடங்களை பாஜக வென்றது. அதன் பின் நடந்த முக்கிய சாதனை 370வது அரசியல் பிரிவை நீக்கியது. பல ஆண்டுகளாக பாஜகவின் கனவாக இருந்த அந்த முடிவு இரண்டாவது முறை பெரும்பான்மை பெற்ற மோடி தலைமையில் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் காஷ்மீர் இந்தியாவின் அகற்ற முடியாத அங்கம் என உலகம் முழுவதும் வலுவான செய்தி சென்றது. கொரோனா பேரழிவின் போது இந்தியா உலகையே வியக்க வைத்தது. மத்திய அரசு, மாநில அரசுகள், மக்களும் ஒன்றிணைந்து போராடினர். 140 கோடி மக்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு அதன் ரசீது தொழில்நுட்பம் மூலம் கையிலேயே கிடைத்தது. ஆக்சிஜன் பற்றாக்குறை உச்சத்தில் இருந்தபோது உலகம் முழுவதும் இருந்து சிலிண்டர்கள் கொண்டுவரப்பட்டன. இந்த முயற்சிகள் அனைத்தும் மக்கள் மனதில் மரியாதையை ஏற்படுத்தியது. தேசிய பாதுகாப்பிலும் இவர்களின் பங்கு வலுவாகவே இருந்தது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், பாலக்கோட் விமான தாக்குதல், நக்சல் இயக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் எதிலும் அரசின் பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கை வெளியிடப்பட்டது. AmitShah கூட உறுதியாக சொல்கிறார், 2026 மார்ச் 31ற்குள் நக்சல்களை முழுமையாக ஒழிப்போம் என்று. மொத்தத்தில் குஜராத்தின் அரசியல் மேடையில் தொடங்கிய மோடி ஷா கூட்டணி இன்று தேசத்தின் விதியை தீர்மானிக்கும் அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது. இவர்களின் பயணம் வெறும் கூட்டாண்மை அல்ல, இந்திய அரசியலின் புதிய அத்தியாயம் எனலாம்.